போல்ட்டு நட்டெல்லாம் அதுலேயே போட்டு வந்துருங்க.
தம்பி, தம்பிக்கு வீடியோ கால் போடு. மகேஷ்க்கு வீடியோ கால் போடு.
வீடியோ கால் போடுறது
உங்க பிள்ளைய முகட செல்லு ஓடு, நான் என் செல்லு ஓட்ட
எனக்கு தெரியாதுண்ணா.
வீடியோ கால் போடு.
விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு எம்டெக் சோலார் Villupuram. இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம வந்து கரூர் மாவட்டத்தில் ஆனைப்பாளையம் அப்படின்ற ஊரில் பண்ணியிருக்குங்க. நமக்கும் இந்த இப்போ பண்ணியிருக்கிற இந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகம். ஆனாலும் நம்ம எதனால் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அங்கே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 900 வாட்டு BLDC motor போட்டு கொடுத்துருக்கோங்க ஒரு கஸ்டமருக்கு. அந்த கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணி கேட்டிருந்தார். அவருக்கு நம்ம பண்ணியிருந்தோம். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமர் அவங்க ஆல்ரெடி போட்டிருக்க அந்த மோட்டரை பார்த்துட்டு எங்களுக்கும் சோலார் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்கங்க. அதுக்காக வந்து அவங்க பண்ணியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து பூந்தோட்ட சர்வீஸ் மூலயமா கரண்ட்டு மோட்டர் வச்சு இறச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பில் அதிகமாக வருதுன்றதுக்காக நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குற என்ன மோட்டர் அப்படின்னா 2 HPயில் 450 அடி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய 22 ஸ்டேஜ் இருக்கக்கூடிய வெர்சில் கம்பெனியிலேருந்து 1.25 டெலிவரி மோட்டர் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அவருக்கு ஆல்ரெடி அந்த மோட்டர் யூஸ் பண்ண அந்த பைப் 1.25 பைப் அவங்க வச்சுருக்காங்க. அதனால் அதிலே வந்து பிளான் பண்ணியாச்சு. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்றது தான். கஸ்டமரோட யூசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி பண்ணை வச்சுருக்காரு, கொஞ்சம் தென்னங்கன்று வச்சுருக்காரு. இதுக்காக தான் அவர் வந்து பூந்தோட்ட சர்வீஸ் வாங்கி யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஆனால் பில் அதிகமாக வர்றது காரணத்தால் அது தேவையில்லை, சோலார் போட்டுக்கலாம், ஒன்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டா ஃப்ரீயாக வந்து டென்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற காரணத்தால் அவர் நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தார். அவருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 545இல் 4 பேனல் பைஃபேஷியல் பேனல் வந்து செஞ்சு கொடுத்து இந்த மோட்டர் நம்ம வந்து எரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த மோட்டரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். 4 பேனலில் தான் ரன் ஆகுது. 2 HP 150 metre வரைக்கும் வேலை செய்யுங்க இந்த motor. PMSM permanent magnet synchronise motor இந்த நம்ம மோட்டரோட டெக்னாலஜி.
சிச்சி அதானா?
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் மோட்டர் அமைக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுசும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் தரமான பம்புகளை நம்ம வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களோட தேவைக்கேற்ப என்ன மோட்டர் போடணும் அப்படின்றத தெளிவாக சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிணறு, குட்டை, ஆறு, குளம், கிணறு இது மாதிரி எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் இன்ஸ்டால் பண்ணலாம் நம்ம. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்குறது BLDC, AC motor, PMSM hybrid motor இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலார் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டாலேஷனோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க, என்னென்னு கேளுங்க.
போல்ட்டு நட்டெல்லாம் அதுலேயே போட்டு வந்துருங்க.
தம்பி, தம்பிக்கு வீடியோ கால் போடு. மகேஷ்க்கு வீடியோ கால் போடு.
வீடியோ கால் போடுறதுக்கு
உங்க செல்லு ஓடு, நான் என் செல்லு ஓட்ட.
எனக்கு தெரியாதுண்ணா.
அக்கா, சோலார் போட்டிருக்கீங்களா?
ஆ சொல்லு. ஆமாம் தம்பி.
எப்படி உங்களுக்கு தெரியும் சோலார் போட்டால் தண்ணி எடுக்கலான்னு?
பக்கத்தில் சொல்லுன்னு சொன்னாங்க, போட்டையே
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
நல்லா தண்ணி எடுக்குன்னு சொன்னாங்க.
இங்கே பக்கத்தில் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ணதை பார்த்துருக்கீங்க.
ஆமாம், பார்த்தோம்.
எந்த பட்டன் அமுத்துறது வீடியோ கால் வர்றது?
சரிங்க
அதை பார்த்துட்டு தான் சரி நம்மளும் போடலான்னு போட்டுருவோம்.
சரிங்க. இப்போ உங்களோட போரோட ஆழம் எவ்வளோ அக்கா?
செல்லு வீடியோ கால் வரணும்னா எந்த பட்டன் அமுத்துறதுன்னு கேட்டேன்.
520 அடி 400 அடிக்கு போட்டிருக்குறோம்.
சரிங்க. இப்போ 400 அடி 1.25 டெலிவரி நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா?
1.25 தண்ணி.
ஆல்ரெடி இருந்த பைப்லேயே நம்ம பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி ஓகேவா? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
ம், எதிர்பார்த்த மாதிரி.
ஆ பைப் அதில்
ஓகே. கரண்ட்டு மோட்டர் இறக்கும் போது எவ்வளோ தண்ணி ஊற்றுச்சு?
அது எல்லாமே கழட்டி உள்ளே வச்சிருக்கு.
அது இது மாதிரி தான் இருந்தது.
அதுவும் இந்த அளவு ஊற்றுச்சு இல்லைங்களா? இப்போ அதே அளவு உங்களுக்கு சோலாரில் கிடைக்குது.
இந்த அளவு. ம், கிடைக்குது.
இப்போ நம்ம போட்டிருக்குது ரெண்டே ரெண்டு ஹெச்பி தான், 2 HP தான் போட்டிருக்கு.
ஆமாம்.
ம்
திருப்திங்களா உங்களுக்கு?
ஆ, திருப்தி.
இது ஆன் பண்ணி தான்
நீ அதை விட்டுட்டு இதை பிடி பார்க்கலாம். ஸ்டார்டர் கீழே விழுந்துரும். நோ.
ஒரு 6 அடி தண்ணி போக.
ஒரே அடியா.
அண்ணா தண்ணி ஓகேவா?
ஆ ஓகே
நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வருதுங்களா?
ஆ வருது வருது.
ஓகே. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாய பெருமக்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் போடணும் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு முழுசும் வந்து பார்த்திங்கன்னா கிணறு, குளம், BOREWELL, குட்டை, ஆறு இது மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம என்னெல்லாம் மோட்ரு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா BLDC motor, AC motor, PMS, hybrid motor இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுசும் குறைஞ்ச விலையில் தரமான பம்புகளை கஸ்டமரோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா வளரணும். விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.